நான் சொன்னா நம்பவே மாட்டீங்க, இருந்தாலும் உண்மையை சொல்லி தான் ஆகணும். நம்ம ஃபேமிலி எல்லாம் வந்து France, UK, Germany, America அதில் தான் இருக்காங்க. அப்போ நீங்கள் மட்டும் என்ன ப்ரோ ஸ்ரீலங்காவில் இருக்கீங்கன்னு கேட்டால், நாங்கள் வந்து 2004 சுனாமி அடிக்கும் போது அந்த கொழையால் வந்து இங்கே ஸ்ரீலங்காக்குள்ள வந்துட்டோம். இவ்வளோ நேரம் நான் என்ன பேசினேன்னு விளங்கல தானே? எனக்கே விளங்கல, அப்புறம் எப்படி உங்களுக்கு விளங்கும்? என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, ஸ்ரீலங்கா டு ஃபாரினுக்கு வந்து நீங்க ப்ராடக்ட் அனுப்ப போறீங்க அப்படின்னு சொன்னா, இலங்கையிலேயே ஆக பெஸ்டான பிரைஸ்ல சீப்பான பிரைஸ்ல அனுப்பக்கூடிய ஒரு சர்வீஸை பத்தி தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். அதுதான் கொலம்பு மெயில் அப்படின்னு சொல்றது. கொலம்பு மெயில்னு சொன்னதுமே வந்து கொலம்புல மட்டும்தான் இது கலெக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டா இல்ல, ஸ்ரீலங்கா ஃபுல்லாவே கலெக்ட் பண்ணுவாங்க. இவங்களோட சர்வீஸ் ஒன்று ஒன்றா சொல்றேன், நீங்க பொறுமையா பாருங்க இந்த வீடியோவை. காத்தான்குடியில ஹிஸ்புல்லா கிரவுண்ட் ரோட்ல அமைந்திருக்கக்கூடிய கொலம்பு மெயிலினுடைய பிரான்ச் தான் நாங்க விசிட் பண்ணியிருந்தோம். சோட்டா சொல்லணும்னா E-Commerce பிசினஸ்ல நீங்க ஒரு தலை தெரிச்ச ஆளா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அடிக்கடி பொருள் அனுப்பிட்டே இருப்பீங்க ஃபாரின் கண்ட்ரீஸுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் கட்டாயம். சொல்லித்தான் ஆகணும், ஆனா சொல்லாம இருந்து கை மேலாம இருக்குது. இலங்கையில் இருக்கிற எல்லா போஸ்ட் சர்வீஸையும் விட இவங்கட கொலம்பு மெயில் போஸ்ட் சர்வீஸ்ல நீங்க அனுப்பினீங்கன்னு சொன்னா ஆகையும் லோவான பிரைஸ்ல உங்களோட திங்ஸை வந்து போஸ்ட் பண்ணிக்கொள்ள இயலும். இப்போ E-Commerce செய்யற நீங்க ப்ராடக்ட் செல் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா மினிமமா நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க வந்து 50 கிராம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 100 கிராம், 200 கிராம் அந்த மாதிரி வந்து நீங்க அனுப்புவீங்க ஃபாரின் கண்ட்ரீஸுக்கு. இதுல நீங்க யூஎஸ்ஏக்கு அனுப்புறீங்கன்னு சொன்னா USPS ஓட இவங்க வந்து கொலாபரேட் பண்ணிருக்காங்க. என் யூகேக்கு அனுப்ப போறீங்க அப்படின்னு சொன்னா ராயல் மெயிலோட கொலாபரேட் பண்ணிருக்காங்க. என் அடுத்தது வந்து ரெஸ்ட் ஆஃப் the கண்ட்ரீஸுக்கு நீங்க அனுப்ப போறீங்க அப்படின்னு சொன்னா சிங்கப்பூர் போஸ்டோட கொலாபரேட் பண்ணிருக்காங்க. இப்படி இவங்க இதோட எல்லாம் கொலாபரேட் பண்ணி இருக்கிறதுனால இவங்களோட ரேட் வந்து இப்ப ஸ்ரீலங்காவில கரண்ட் மார்க்கெட்ல யாரெல்லாம் இந்த போஸ்ட் சர்வீஸ் செய்யறாங்களோ அவங்களை எல்லாரையும் விட குறைவான ரேட்ல இருக்கிறது காரணம் வந்து இந்த கொலாபரேஷன் அப்படின்னு சொல்ற விஷயம் தான். நாம எதை சொன்னாலும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை தானே? எதுக்கும் அவங்களோட www.colombomail.lk அப்படின்னு சொல்ற வெப்சைட்டுக்குள்ள போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் சொல்லாட்டி உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். நீங்க வந்து சும்மா நார்மலா போஸ்ட்ல அனுப்பினீங்கன்னு சொன்னா யூஎஸ்ஏக்கு ட்ரெக்கிங் வேலை செய்யாது, கனடாக்கு ட்ரெக்கிங் வேலை செய்யாது. ஆனா இவங்களோட கொலம்பு மெயில் சர்வீஸ்ல அனுப்பினீங்கன்னு சொன்னா யூஎஸ்ஏக்கு ட்ரெக்கிங் வேலை செய்யும், ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் வேலை செய்யும். கனடாக்கு ட்ரெக்கிங் வேலை செய்யும், ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் அது டெலிவரி ஆகும் வரைக்கும் உங்களுக்கு ட்ரெக்கிங் வேலை செய்யும். அது ஒரு பெர்ஃபெக்டான ஒரு விஷயம் இவங்களோட சர்வீஸ்ல. எங்களுக்கு இந்த தவண்டு தவண்டுலாம் போக கூடாது, பொருள் வந்து சட்டுன்னு போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா இவங்கள்ட்ட வந்து 3 விதமான சர்வீஸ் இருக்குது. அதுக்கு தான் வந்து எக்ஸ்பிரஸ் சர்வீஸ் இருக்குது. எக்ஸ்பிரஸ் சர்வீஸ்லயே 3 விதமா இருக்குது. Colombo mail express, Colombo mail economy, Colombo mail special அப்படின்னு சொல்லி. அது வந்து 500 கிராம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ அதுல நீங்க அனுப்பினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எந்த கேட்டகரியில தேவையோ அந்த கேட்டகரியில உங்களோட தேவைக்கு ஏத்த மாதிரி நீங்க வேகமா அதை அனுப்பிக்கொள்ளலும். என்ன மாதிரி நான் மட்டும் ஸ்ரீலங்காவில இருந்து உங்களோட மத்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே வந்து இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்ல, அதாவது பிரான்ஸ், ஜெர்மனி அந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல இருக்காங்கன்னு சொன்னா இந்த பண்டிகை காலங்கள் வரும்போது, இந்த கிறிஸ்மஸ் இந்த மாதிரி காலங்கள் வரும்போது நாங்க அவங்கள மிஸ் பண்ணுவோம். அதனால அவங்களுக்கு நாங்க பல்கா அவங்களோட எங்களோட அன்பை வந்து நாங்க பார்சலுக்குள்ள அப்படியே பேக் பண்ணி பல்கா சென்ட் பண்ணுவோம். அப்படி சென்ட் பண்றீங்களா இருந்தா பல்க் ஆர்டர்ஸும் இவங்க எடுக்கிறாங்க. சோ பல்க்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 11 கிலோவில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலயும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெஸ்டான ஒரு ரேட் கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு என்ன பிரைஸ்ல கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அவங்களோட www.colombomail.lk குள்ள போய் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலும். சோ இனிமேல் நீங்க எந்த ஒரு விஷயத்தை ஃபாரினுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்னாலும் வந்து இவங்களோட கொலம்பு மெயில நீங்க செக் பண்ணி பார்த்து அதுல வந்து நீங்க சென்ட் பண்ணலும். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா நீங்க பார்சல் அதாவது பல்கா வந்து அனுப்ப போறீங்கனாலும் அனுப்பலும், இல்ல டாக்யூமெண்ட் அனுப்ப போறீங்க அப்படின்னு சொன்னாலும் அனுப்பலும். அப்படி இல்லாட்டி நீங்க இந்த E-Commerce செய்யற ஆளா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா குட்டி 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 பார்சல்லாம் வந்து நீங்க செல் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொன்னா அதை கூட இவங்கள்ட்ட நீங்க செஞ்சு கொள்ளலும். எல்லாத்துக்கும் வந்து அவங்களோட திரையில இருக்கிற கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அவங்களோட வெப்சைட்டுக்குள்ள விசிட் பண்ணி பாருங்க. ஆல் ஐலண்ட்ல எந்த ஒரு பாகத்துல இருந்தாலுமே உங்களோட ப்ராடக்ட் வந்து இவங்க கலெக்ட் பண்ணி எடுப்பாங்க.
ஸோ அதனால நீங்க கவலைப்பட தேவையில்ல. இந்த வீடியோட ஸ்டார்டிங்ல வந்து நான் பெரிய ஒரு பார்சல் அப்படியே தூக்கி சுமந்து வர மாதிரி நீங்க கண்டிருப்பீங்க. அது வந்து வீடியோ காண்டி எடுத்திருந்தேன். பட் வந்து நீங்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட தேவையில்ல. உங்களுக்கு ஒரு கோல் அடிச்சீங்கன்னு சொன்னா அவங்க அதுக்குரிய செட்டப் எல்லாமே செஞ்சு தருவாங்க. அப்படி இல்லாட்டி இவங்களோட லொகேஷன்ஸுக்கு நீங்க வந்து அந்த பார்சலை வந்து ஒப்படைக்கலும். ஸோ எது எப்படியோ உங்களுக்கு என்ன டீடைல்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னாலும் இவங்களோட கண்டாக்ட் நம்பர் திரையில போட்டிருக்கேன். அதுக்கு வந்து கண்டாக்ட் பண்ணி பாருங்க. மோர் டீடைல்ஸ்க்கு அவங்க வெப்சைட்டை செக் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறதுக்கு முதல் இந்த வீடியோ யாருக்கெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.